Friends, welcome to Bhairava Views786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம வீட்டில் பஞ்சமி தினத்தில் வாராகி அம்மனுக்கு செஞ்ச பூஜையை பற்றி பார்க்க போகிறோம். என்ன மாதிரியான மந்திரங்கள் நான் பண்ணேன் அப்படின்றது எல்லாமே இந்த வீடியோ மூலயமா நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இந்த மந்திரங்களை பொதுவாக வந்து நான் டெய்லியும் வந்து பாராயணம் பண்ணுறது என்னுடைய வழக்கம். அதையும் தாண்டி பஞ்சமி அன்னைக்கு கொஞ்சம் சிறப்பாக வந்து இந்த மந்திரங்களை வந்து நான் வந்து ஜபிப்பேன். அதுவும் வந்து குறிப்பாக இந்த தடவை வந்திருக்கிறது வந்து செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய பஞ்சமியாக இருக்குது. வாராகி அம்மனுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த தினமான செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய பஞ்சமிக்கு சிறப்புகள் மிகவும் அதிகம். அதனால் முதல்ல நான் வந்து விநாயகரை நினச்சி மந்திரங்களை வந்து விநாயக மந்திரத்தை துதியை வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து வாராகி அம்மனுடைய துதியெல்லாம் வந்து பாட ஆரம்பிக்கிறேன். முதல்ல விநாயகரை நினச்சி அப்படின்னும் பொழுது நான் வந்து விநாயகருக்கு ஓம் சுமுகாய நமக அப்படின்ற மந்திரத்தை பெரும்பாலும் எல்லா பூஜைக்கும் வந்து சொல்லிடுவேன். ஏன்னா நம்ம செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் சுமூகமாக முடியணும் அப்படின்னா இந்த சுமுகாய நமக அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு விநாயக மந்திரத்தை நம்ம ஜபிச்சா போதும். அடுத்தது வந்து இன்னும் நிறைய அடுத்ததாக நம்ம வீட்டில் வச்சிருக்கக்கூடிய வாராகி அம்மன் விக்கிரகமும் வச்சுருக்கேன். அடுத்தது வாராகி அம்மன் ஃபோட்டோவுக்கும் வந்து மஞ்சள் மாலை கட்டி போட்டிருக்கேன். அடுத்தது வாராகி அம்மனுக்கு நான் எப்பயுமே வந்து கருங்காலி மாலை வந்து சாத்தி வச்சுருப்பேன். இதையும் வந்து போடுறேன். ஒரு சில டைமில் வந்து ஏலக்காய் மாலையும் நான் பெரும்பாலும் போடுவேன். அந்த மாலையும் வந்து மாற்றி மாற்றி போடுவேன். அதையும் போட்டு நம்ம வந்து இந்த முதல்ல ஃபோட்டோவை வந்து அலங்காரம் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக விக்கிரகத்தையும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து டெக்கரேட் பண்ணி அழகாக வந்து அம்பாலை வந்து நான் வந்து வச்சுட்டேன். இப்போ வந்து முதல்ல நான் பாடக்கூடிய மாலை அப்படின்னு பார்த்தா என் மனசுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வாராகி மாலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அந்த பாமாலைக்கு இந்த அம்பாள் ஓடி வருவாங்க அப்படின்ற ஐதீகம் இருக்குது. அதுக்கான வீடியோவும் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அதையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் அதையும் செக் பண்ணலாம். அந்த வாராகி மாலையை எப்படி பாடணும் அப்படின்றதையும் அந்த மாலையில் இருக்கக்கூடிய 32 பாடல்களையும் நான் வந்து 2 பகுதியாகவும் கொடுத்துருக்கேன். அதெல்லாம் சேர்த்து ஒரே பாட்டாகவும் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதை வந்து நான் சொல்லிடுவேன். அடுத்தது வாராகி அம்மனுடைய மூல மந்திரம் எனக்கும் அந்த மந்திரத்துக்கும் ரொம்ப ரொம்ப கனெக்ஷன். அதனால எனக்கு அந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது எனக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமானது. அதனால அதுக்கான வீடியோவும் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். நான் அதையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் அந்த மந்திரத்தையும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது அந்த வாராகி அம்மன் அப்படின்னு பார்த்தா மகாலட்சுமியுடைய அம்சம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப மகாலட்சுமிக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஓம் ஸ்ரீம் பிரிசி அப்படின்ற மந்திரத்தை நான் வந்து வாராகி அம்மனோட சேர்த்து ஓம் ஸ்ரீம் பிரிசி ஸ்ரீ ஸ்வர்ண வாராகி தேவியே நமக அப்படின்ற ஸ்வர்ணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த மந்திரத்தை நான் வந்து 108 தடவையோ எனக்கு எத்தனை டைம் வந்து சொல்ல முடியுதோ அப்படின்னு நான் அந்த மந்திரத்தையும் நான் வந்து சொல்லிடுவேன். அப்புறம் ஓம் ஸ்ரீம் பிரிசி சொன்னதுக்கப்புறம் நான் வந்து 2014லேருந்து வாராகி அம்மனை கும்பிட்டுட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ எனக்கும் வாராகி அம்மனுக்கும் உண்டான தொடர்பு அப்படின்ற வீடியோவும் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அதையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அவங்க உருவம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு வெளியே பிரபலம் ஆவறதுக்கு முன்னாடியிலேருந்தே நான் வாராகி அம்மனுடைய மந்திரத்தை சொல்லிட்டு இருக்கேன். அது வந்து ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் மந்திரத்தோட சேர்த்து இந்த ஸ்வர்ண வாராகி அம்மனுடைய மந்திரம் ஓம் ஹ்ரீம் க்ளீம் வராகமுகி ஹ்ரீம் சித்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தன வசங்கரி தனம் வர்ஷிய ஸ்வாக, அந்த மந்திரத்தையும் நான் வந்து தொடர்ந்து சொல்லுவேன், தினமுமே சொல்லுவேன் இந்த மந்திரத்தை. அதனால் இந்த மந்திரத்தை நான் சொல்லும் பொழுது எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். அந்த அம்பாள் என்னுடைய வாழ்க்கையில் நிகழ்த்திய அற்புதங்களும் மிக மிக அதிகம். அதையும் நான் ஏற்கனவே உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவையும் நீங்கள் வந்து நம்ம பேஜில் போய் செக் பண்ணி பார்க்கலாம். இதை வந்து இந்த மந்திரம் எல்லாம் வந்து லைனாக வந்து நான் சொல்லிட்டு அவங்களுக்கான நெய்வேத்தியமாக இன்றைக்கி நான் பிளான் பண்ணியிருக்கிறது வந்து டைமண்ட் கற்கண்டு எப்பயுமே நான் வீட்டில் வச்சுருப்பேன். அடுத்தது மாதுளம் பழமும் சக்கரவள்ளி கிழங்கு, இந்த 3 நைவேத்தியம் மட்டும்தான் இன்றைக்கி நான் பிளான் பண்ணி அம்பாளுக்கு நான் வந்து நைவேத்தியமாக படைச்ச பொருள். அதனால் இதை வச்சுட்டு இந்த மந்திரத்தையும் சொல்லி இந்த வாராகி அம்மனுடைய பூஜையை முடிச்சிடுறேன். இதுதான் இன்னைக்கு நான் செஞ்ச வாராகி அம்மன் பூஜையில் வந்து பண்ண விஷயங்கள்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.